ஓட போகுது. அந்த கிளம்புவார் ஒரு அக்காலாம். ஒன்றும் செய்ய மாட்டேன் மேடம், உட்காருங்க. சாமி ஒன்றும் செய்யாது. நான் அழைக்கிறது பூரா ஊமச்சாமியாத்தான் இருக்கும், பேச மாட்டாங்க. ஏன்னா கேள்வி கேட்டால் படுத்துருவேன். வந்தது யாரு? கருப்பனுக்கு என்ன அடையாளம்? நீ எங்கே இந்த தண்ணியில் வந்தனா குச்சு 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 படுத்துக்கிருவேன். இந்த வந்துருச்சு வாரு சாமி. கமிட்டியில் உள்ளவனா?
இந்த சாமி ஆடுறவங்க அங்கனக்குள்ளே ஆடட்டும், ஆறு எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காந்துருங்க. ஆடுறவங்க மட்டும் ஆடட்டும், கூட மட்டும் உடம்பே பார்த்துக்குங்க. தயவு செய்து நன்கொடை கொடுக்குறவங்க நாடகத்தை கெடுத்துறாங்க. அண்ணனுக்கு வந்து நன்கொடை கொடுத்தா அன்பாலயத்துக்கு செல்லு.
அப்புறம்
6 மணி வாசிக்கிறவர்கிட்ட விழா கமிட்டி நிற்கிறாங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க. அங்கே சைடில் நான் உட்காந்துருக்கேன், நாடகத்தை கெடுத்துறாங்க.
சொல்லி வாயமுள்ள நன்கொடை கொடுக்கூடாது. நரிக்குடி வடக்கு ஒன்றியம் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்புக்குரிய அண்ணன் பி கண்ணன் முருகன் பொட்டபச்சேரி சார்பாக ரூபாய் 501 18ஆம் படியா கருப்பு கூட வாடா எக்கோய் சார் போயிங்க ப்ரோ. இன்னொரு மட்டும் ஏத்துங்க. நாக பாம்பு பாம்பு எந்த காலத்தில் ஆடி தண்ணி குடிக்குமாக்கும்?
ரஞ்சனி
பாம்பு பாம்பு நகண்டுக்கிட்டு போகும், 2 அடி அடித்தா கருவுல போகும்.
லுப்பு
ஆனால் இவங்க ஆடுறதை பார்க்கணும் தான். பாம்பு இப்படியெல்லாம் ஆடுமா? ஆமாம், நம்ம வீட்டுக்கு முன்னாடி டெய்லி 5 நிமிஷம் ஆடிட்டு நம்மள்ட்ட நீச்சல் தண்ணி கொடு பொன்றாக்குன்னு குடிச்சுட்டு படுக்கும்.
அண்ணே
நாக ஏதோ ஊரை ஏமாற்ற வேண்டியது.
பெட்டியில படம் எடுத்து வந்து நிக்குது எனக்கு வருது.
இன்னைக்கு பெட்டியில் ஆடிச்சுன்னா அங்கேருந்து சுடு தண்ணியை ஊற்றி விடு. பாம்பு சட்டையை கழட்டு, நீ கொட்டையை கழட்டு. பாசத்துக்குரிய அருமை சகோதரி ரஞ்சனி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி. ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய அன்பு தம்பி உடம்பு கனத்தாலும் தன்னுடைய குரல் வளத்திலே மங்காதவன். எத்தனை ஆறுமுனிய சக்கரவர்த்தி நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா ஆறுமுனிய சக்கரவர்த்தியும் திறமையானவர்கள். ஆனால் ஆறுமுனிய சக்கரவர்த்தி மற்ற நடிகர்களை சிரிக்க வைக்கக்கூடிய திறமை என் தம்பி மணிகண்ட உண்டு. நான் ரசித்து சிரித்த ஒரு ஆரம்பர் வருகை தந்தார் என் தம்பி. Madurai Thunder even Kallumedu, Madurai Thunder even boys தம்பிக்கு வாழ்த்துக்கள். தொடரட்டும் உன்னுடைய கலை பயணம். எங்கடா உட்காந்துருக்கேன் தம்பி? தண்டர் பாய்ஸ் சமையா கவனிக்கவே இல்லடா, சாரி. வாழ்த்துக்கள், தொடரட்டும். மதுரை தண்டர் ஈவன் கல்லுமேடு மதுரை வாழ்த்துக்கள். கலை சிறக்கட்டும், ஓங்குக உங்கள் கலையெல்லாம் வாழட்டும். பட்டனேந்தல் சீமை பொன் முனியாண்டி துணையோடு CM Karthik Servai Jallikattu Jambavan Muni brothers கட்டிக்கொள்ள நாடு CM Tamil சந்தனம் பிரதர்ஸ் சார்பாக 501. அதனைத் தொடர்ந்து அன்புக்குரிய ஆண்டார ஒட்டாரம் KR Palanisamy எனது president Karthik councillor M Mahalingam Maha realtors cable Bala சார்பாக 501.
எதுக்கு நீங்க எல்லாம் அப்படி நிக்கிறீங்க?
அதனைத் தொடர்ந்து கேபியந்தல் அம்மன் எர்த்து மூவர்ஸ் என் முருகன் மணி பாரதி சார்பாக 501. அதனைத் தொடர்ந்து ஆண்டார் ஒட்டாரம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக KR Palaniswami, ஆண்டார் ஒட்டாரம் துணை ஊராட்சி மன்ற தலைவர் ஏ பூவலிங்கம் என்னுடைய அண்ணன் சார்பாக 501. என் சித்தப்பா செல்வம் கொடுக்கவே இல்லையாடா? கொடுத்தியாப்பா? கொடுத்தியா? வரிசையா வருதா?
அண்ணே தயவு செய்து கொஞ்சம் விழா கமிட்டி அண்ணே, யாரு
சார் இருட்டானடா. ஆமாம் மாதிரியே. SMK Vellakkali Aghori Karthik பயலகடா கொடூரமா 501. நன்றி அன்பு உறவுகளுக்கெல்லாம் நன்றி.
அண்ணே கும்பிடுறோம்ண்ணே, எல்லாரும் கீழே
எங்கள் அண்ணன் இங்கிலீஷ் ஓம் முருகா அருணாதேவி ராஜேஷ் பில்டிங் கான்ட்ராக்ட் சார்பாக இவன் இங்கிலீஷ் ஓம் முருகா பயலுகடா கொடூரமா கேபி ரேந்தல் ரூபாய் 501.
ஆச்சார கிருகிருன்னு வருது.
நன்றி அன்பு உறவுகளே. அதனைத் தொடர்ந்து ஆண்டார் கொட்டாரம் ராமகிருஷ்ணன் மதுரை கிழக்கு ஒன்றிய தமிழக வெற்றி கழகம் சார்பாக ரூபாய் பாக்கியராஜ் அண்ணன் சார்பாக ரூபாய் 501 தமிழக வெற்றி கழகம் இளைய தளபதி சார்பாக தொடர்ந்து நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி நன்றி நன்றி.
முடியாது முடியாது.
நன்றி சொல்ல முடியாது. KRP Palaniswami ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக மீண்டும் தொடர்ந்து 501. திருவளர் நல்லூர் ஏ மாகாளி சார்பாக ரூபாய் 501. இந்த அட்டையெல்லாம் என்னடா அது, வெடி அட்டையா? நன்றி, அப்புறமேல கொடுங்க. SR Kumar Thevar Nagar சார்பாக 501. நன்றி, அப்புறமேல கொடுங்க. மிருதங்க அங்கே வாங்கி வை.
தயவு செய்து எல்லாரும் அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக கொடுங்க. மொத்தமாக கூட வாங்கி வச்சிடறோம். ஆனால் பேர் கடைசியாக தான் வாசிப்போம்.
ஏன்னா இவளுக்கு பூரா ஒவ்வொரு ஆளும் 5
தயவு செய்து பக்கத்தில் வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, நாடகத்தை கெடுக்காதீங்க.
நாடகத்துக்கு அடுத்து ஒரு மணி நேரம் ஆச்சு இப்போ சொல்றீங்க. அதனைத் தொடர்ந்து மிருதங்க சக்கரவர்த்தி,
யார் காசு கொடுத்தாலும் கண்டிப்பாக பேர் சொல்லப்பட முடியாது.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடகிரி குமரன் சிறந்த முறையிலே சீன்தாளம் அமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு மச்சான் காரைக்குடி நடிகர் சங்கத்துக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களது காசி அவர்கள் சீன்தாளம். பாசத்துக்குரிய அன்புறவுகளே, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அன்பு என்பது என்ன, பாசம் என்றால் என்ன ஒண்ணுதான். தம்பி வெள்ளச்சாமி இங்கே வந்திருக்காரு, பாவம். வா இங்கே வா. ஆடலும் பாடலில் நிறைய வேஷங்கள் போட்டு நடிகர் போல் நடிக்கக்கூடிய வெள்ளச்சாமி தம்பியை கையில் எம்கேஆர்னு என் பேரை பச்சை ஊற்றிருக்காரு. உன் அன்புக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி இன்னும் 4 பேர் பண்ணிக்கிட்டு தெரிய பண்ணக்கூடாது, சரியா? பச்சை என்பது அழிப்பதல்ல. பெத்த தாய் தகப்பன் பேரை குத்துங்க. யாராக இருந்தாலும் நடிகன் என்பது அவன் ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். நானும் மனுஷன்தான், நல்லா இருக்கணும். அப்பாவோட நான் பெருசாடா? சரி, நல்லா இருக்கு. இன்னுமே குத்தாது, நல்லா இருக்கு. பச்சை ஊற்றிக்கிட்டே தெரிவாங்க. இது என்ன பண்ணுறேன்னா, காதலன் தான் காதலை ஏமாற்றுவேன். எங்கள் அண்ணன் மருதமணி என்ன பண்ணிவிட்டேன், கையில் குத்துனா தெரிஞ்சு போகும்னு இங்கே குத்திருக்கேன். எங்கள் அண்ணியை கல்யாணம் பண்ணும்போது எப்படி முண்டை கையிலே கலட்டணும், மாட்டிக்கிட்டேன். நோ டொங்காசு ஒல்லி விளக்க மாத்தாடி. ஆமாம், நீ நல்லா இருக்கணும் வெள்ளச்சாமி. தொடரட்டும் உன்னுடைய கலை. வாழ்த்துக்கள். வெள்ளச்சாமிக்கு ஒரு கைதட்டு கொடுங்க, எல்லாரும் போங்க. அவன் செஞ்சவன் நல்ல மனதோட செஞ்சிருக்கேன். குத்தும் போது எப்படியும் தண்ணியை போட்டிருப்பேன். போதையை போட்டாத்தான் எல்லாமே செய்ய வரும். அதனால உலகத்தில் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் ஒரு அப்பா அம்மா யாருன்னா கட்டின மனைவி தான். மனைவி பேரை பச்சை குத்துங்க, பெத்த தாய் தகப்பன் பேரை பச்சை கொடுத்துங்க. நடிகர்கள் என்பவர்கள் உங்களை மகிழ்விக்கிறார்கள், அவர்கள் அவ்வளோதான். ரொம்ப வெறித்தனமாக இருக்கக்கூடாது அன்பு உறவுகளே. நீங்கள் அத்தனை பேருமே என் கூட பிறந்த உறவுகள் தான். அண்ணன் தம்பி பாசம் அன்பு இருந்தால் போதும். பச்சை ஊத்துறேன், கையை கிழிக்கிறேன். சில பேர்லாம் பார்த்தா காதலிக்காக கையை அறுப்பேன். எத்தனை தடவை அறுப்ப? இந்தா அறுத்துட்டேன் இந்தா. இவன் காதலிக்காக இருக்கல முண்டை சாட்டுக்கிட்டு அடிக்கிறவன். துப்பும் பும் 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 டா டா. அது ஒரு வீரமாக காட்டேன் பார். நாளைக்கு அறுக்காத பீர் பாட்டில் எடுத்து நெஞ்சில் குத்திக்க போறாங்கிட்டு.
அண்ணே
காதல் என்பது புனிதமானது. காதலி பேஜாட்டா இன்னைக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்திருப்பேன் முண்டை, நாளைக்கு பேசுவா. காதலிலே தோல்வி பெற்றவங்களாம் கை தூக்குங்க.
பேச இருப்பாரு, பேச சார் போய், சார் போய் பேச இருப்பாரு, சார் போய் பேச வேணாம்.
வேணாம்டா, ரொம்ப வறுமை நிறம் சிவப்பு பூரா வெறி கொண்டு தர்றீங்க. பாசத்துக்குரிய மறுபடியும் விட மாட்டேன். ஆண்டார் ஓட்டாரம் எம் குமரன் ஊராட்சி மன்ற செயலாளர் கிளர்க்கு சார்பாக ரூபாய் 1001. அதனைத் தொடர்ந்து ஏ பூவலிங்கம் வைஸ் பிரசிடன்ட் எங்கள் அண்ணன் பூவலிங்கம் சார்பாக 300. என்னடா குறையுது 200. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் காடமங்கலம் மதுரனுடைய அடையாளம் எங்கள் அண்ணன் காடமங்கலம் சப்பானி அண்ணன். மறக்க மாட்டேன் சப்பானி அண்ணனை. நான் ஆதரவற்ற இல்லத்துக்காக நிறையா உதவி செய்திருக்கிறார்கள். மதுரை கதாநாயகன் சபா மாரி பிரதர்ஸ் இருள்ராஜ் மற்றும் சித்தன் இப்படிக்கு காடமங்கலம் சப்பானவன் சார்பாக ரூபாய் 1001. நன்றி அன்பு உறவுகளே. அதனைத் தொடர்ந்து ஆண்டார் ஒட்டாரம் பாசத்துக்குரிய பாலா நினைவாக 201. அவ்வளோதான். நன்றி நன்றி அன்பு உறவுகளே. அப்புறம் கொடுங்க. தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்து கொண்டிருப்பது என் பல்கீஸ் திருநகர் சவுண்ட் சர்வீஸ் பல்கீஸ். சிவகங்கை மாவட்டம் கண்டாணிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 2001. நன்றி. தமிழ்நாடு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டாங்கிப்பட்டி ராஜ கண்ணப்பனன் அவர்களுக்கு நன்றி. KPR groups Keezharangiyam Maran சார்பாக 201. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அரசாங்க ஓட்டுநர், அரசாங்க பசு ஓட்டுநர். அந்த வேலையை விட்டுட்டு நாடகத்தை வேற அமைக்கிற பெட்டி ராஸ்கல். வா பங்காளி. அரசு பசு ஓட்டுநர் பாசத்துக்குரிய எனது அன்பு உள்ளம், பிறந்தது ஒரு மண்ணா இருந்தாலும் வாழ வைத்த இந்த புண்ணிய பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய PVS Hari இவர்தான் நாடக அமைப்பாளர். வாழ்த்துக்கள். Hair hair hair. நன்றி ஹரி, தொடரட்டும் உன்னுடைய சேவை. நன்கொடை கொடுக்க வேணாம், கடைசியாக போகும்போது சில்லறை காசு கிடந்தா பிறகிட்டு போயிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, வேணாம் ப்ரோ, நாடகத்தை கருத்து போடாதி. இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ரெண்டு பேரும் கைதட்டன். உங்களை கவலையை போக்குறது அவங்க தான். முதல்ல என் தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்தினூர் அருகாமல் உள்ள கீழ கொடும்பலூர் மண்ணின் மைந்தன் தம்பி கனிக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. அதனைத் தொடர்ந்து என்னுடைய அன்பு மகன் நரிக்குடி அருகாமல் உள்ள குருவினந்தல் கிராமத்தைச் சேர்ந்த மகன் பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமையில் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணித்தேவருடைய மாணவனும் நான் பிறந்த என் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற பாதையிலே வலதுபுறமாக 600 வருஷமா உடம்பரந்தான் படுக்க கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்தவன் இந்த MKR. எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK. இது நல்லா தானே இருக்கு, மறுபடியும் சொல்லுவோமா? MKR பபுன் காமிக்கு மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். போயிட்டு அந்த இன்னொருத்தி மொண்டாட்டி ரெண்டு பிள்ளைய, அந்த சூம்பக்காலையும் ஒன்றரை கண்ணு
தந்தானான தந்தானா தரரரரரரே, தரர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  அடக்கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும். மகனேவா, நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு. மகனேவா, மகனேவா, ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது.
மகனே மகனே
மகனே மகனே, காட்டுக்கு ஓய்வென்பதேது, அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது.
கிடையாது கிடையாது.
அடாட கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, எனாடா மாட்டி வச்சே வணக்கமுங்க வணக்கமுங்க.
வணக்கமுங்கோ வணக்கமுங்கோ.
ஏ காலுக்கு சலங்கையிட்டு
உங்க காலடிக்கு முதல் வணக்கம்.
ஏ கால் நடமாடும் ஐயா,
உங்க கட்டளைகள் வெல்ல வரைக்கும்
நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை,
அலை இல்லை இல்லை என்ற போதும்
நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய
சபையாடிய பாதமையா இது நிக்காத ஒரு போதும்.
அது நிற்காது. வணக்க வணக்கமுங்க
ஐயா வணக்கம் வணக்கம் உங்கோ.
வணக்கமுங்க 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 வணக்கமுங்க.
இந்த பாடல் கலைகளுக்காக எழுதப்பட்ட பாடல் கிடையாது. அத்தனை தமிழர்கள் செய்யக்கூடிய தொழில் அது அத்தனையுமே கலைகள் தான். அந்த அத்தனை கலைகள் சார்பாக நன்றி மணிகண்டன் அவர்களே. போயிட்டு வாரேன். நீங்க எல்லோருமே ஐயா எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லோருமே நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம நம்ம சாமிகளோட அருளோடு நீங்க எல்லோருமே நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்.